கடந்த அறுபது ஆண்டு காலமாக ரசிகர்களை தமது காந்த குரலால் கட்டி போட்ட புகழ்பெற்ற பின்னணி பாடகர் பி ஜெயச்சந்திரன் காலமானார். அவருக்கு வயது எண்பது. கேரள மாநிலத்தின் திருச்சூரில் உள்ள திருச்சூர் அமலா மருத்துவமனையில் ஜனவரி ஒன்பதாம் தேதி, அதாவது இன்று அவரது உயிர் பிரிந்தது. புற்றுநோய்க்காக அவர் அங்கு சிகிச்சை பெற்று வந்ததாக கேரள ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. காதல், ஏக்கம், பக்தி என அனைத்து வகை பாடல்களையும் ஆன்மாவை தொடும் வகையில் உணர்ச்சி ததும்ப பாடக்கூடிய அவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி என பல்வேறு மொழிகளில் பதினாறாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ளார். சிறந்த திரைப்பட பின்னணி பாடகருக்கான தேசிய விருது பெற்றவரான திரு ஜெயச்சந்திரன் தமிழக அரசின் கலைமாமணி விருது, நான்கு முறை தமிழக அரசின் சிறந்த திரைப்பட பின்னணி பாடகர் விருது, ஐந்து முறை கேரள அரசின் சிறந்த திரைப்பட பின்னணி பாடகர் விருது என பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு கேரள மாநிலத்தின் எர்ணாகுளத்தில் பிறந்த திரு ஜெயச்சந்திரனுக்கு லலிதா என்ற மனைவியும் லட்சுமி என்ற மகளும் தீனநாதன் என்ற மகனும் உள்ளனர். தமிழில் இளையராஜா, ஏ ஆர் ரஹ்மான் உள்ளிட்ட முன்னணி இசையமைப்பாளர்களின் இசையில் ஏராளமான பாடல்களை பாடி தமிழ் திரையுலகில் தனக்கென ஒரு சிறப்பான இடத்தை இவர் தக்க வைத்திருந்தார். காலத்தால் அழியாத அவரது குரலுக்கு ரசிகர்களை கடந்த காலத்திற்கு அழைத்துச் சென்று நினைவுகளை மீட்கும் வல்லமை உண்டு என்றால் அது மிகையாகாது. பாடகர் ஜெயச்சந்திரனின் இழப்பு ஒட்டுமொத்த இந்திய திரையுலகிற்கும் மிகப்பெரிய இழப்பாக பார்க்கப்படுகிறது. தற்போது ரசிகர்கள், சினிமா பிரபலங்கள் உள்ளிட்ட பலரும் தங்களது இரங்கல் செய்திகளை பதிவிட்டு வருகின்றனர்.